Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரயில்வே சீரியஸ் சம்மந்தமான ஒரு வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது தேர்ட் கிளாஸ் ஏசி நார்மல் கோச்சுக்கும் தேர்ட் கிளாஸ் ஏசி எக்கனாமிக் கோச்சுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் என்ன, அதோட ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் எவ்வளோ வரும், டிக்கெட் டிஃப்ரென்ஸ் எவ்வளோ வரும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வியூவர்ஸ், இப்போ நான் இந்த ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா நிறையா ட்ரெயின் கொடுத்துருக்கேன். அதாவது ஒவ்வொரு ட்ரெயினுக்கும் வந்து ஒவ்வொரு டிஃப்ரென்ஸ். உதாரணமாக இப்போ இந்த கோச் பார்த்தீங்கன்னா, அதாவது சதாப்தி ட்ரெயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2SCC இந்த ரெண்டு கோச் தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பர் ஃபாஸ்ட்டில் சில இதில் second class sleeper, second class AC, second class, third class economy இது மாதிரி இருக்கும். சில இதில் வெறும் அன்ரிசர்வ்டு மட்டும் இருக்கும். சில இதில் only AC, first class AC, second class AC, third class AC இருக்கும். ஸோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஒவ்வொரு ட்ரெயினுக்கும் வந்து ஒவ்வொரு டிஃப்ரென்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். இதில் சில ஸ்பெசிஃபிக்கான சில ட்ரெயினில் மட்டும் பார்த்தீங்கன்னா செகண்ட் கிளாஸ் ஏசி இருக்கும், ஃபஸ்ட் கிளாஸ் ஏசி இருக்கும், third class AC and third class AC economy இருக்கும். ஸோ அந்த வகையில் அதில் செலக்டிவாக ஒரு ட்ரெயின், அதாவது ட்ரெயின் நம்பர் 18189. ஸோ அந்த ட்ரெயின் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து டாடா நகர்லேருந்து எர்ணாகுளம் வரைக்கும் போகக்கூடிய ஒரு ட்ரெயின். ஸோ அந்த ட்ரெயினை வந்து நான் ஒரு உதாரணமாக எடுத்துகிட்டு உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இப்போ ட்ரெயின் நம்பர் 18189, இந்த ட்ரெயின் பார்த்திங்கன்னா வாரத்தில் 7 நாளும் ஓடக்கூடிய டாடா நகர் டு எர்ணாகுளம் எக்ஸ்பிரஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, எக்ஸ்பிரஸ். ஸோ இந்த ட்ரெயினில் இருக்கக்கூடியது தேர்ட் கிளாஸ் ஏசி இருக்குது, தேர்ட் கிளாஸ் ஏசி எக்கனாமி இருக்குது. First third class AC first பார்த்துடலாம். அந்த கோச்சை வந்து B1 coach அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணுவாங்க. இப்போ அதோட லே அவுட் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இப்படித்தான் இருக்கும். அதாவது என்னென்னா மொத்தமாக வந்து B1 கம்பார்ட்மெண்ட்டில் மொத்தம் 64 சீட் இருக்கும். அதே போல் ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் டாய்லெட்ஸ் இருக்கும். இது நார்மல். அப்புறம் இந்த பக்கம் நார்மலாக காரிடர்னு சொல்லக்கூடிய நடந்து போகக்கூடிய பாதை நார்மலாக தான் இருக்கும். அதாவது என்னென்னா நீங்கள் இந்த கேப் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கேப்பும் இந்த கேப்பும் நேருக்கு நேராக இருக்கும். மூணாவது சீட்டும் ஏழாவது சீட்டும் நேருக்கு நேராக இருக்கும். இந்த பக்கம் இருந்து நேருக்கு நேர் கை கொடுத்துக்கிட்டாங்க, ஒருத்தரோட லெஃப்ட் ஹேண்டும் ஒருத்தரோட ரைட் ஹேண்டும் கொடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்கனால கரெக்டாக வந்து அதை ஸ்ட்ரெயிட்டாக பிடிச்சிக்க முடியும். அதே போல் தான் இதில் இருக்கும். இதில் என்னென்னா தேர்ட் கிளாஸ் ஏசியில் வந்து உங்களுக்கு வந்து கேப் வந்து கொஞ்சம் நிறையா இருக்கும்.
அதே போல் இந்த இடத்துலையும் வந்து உங்களுக்கு கேப் நிறையா இருக்கும். ஸோ இதுதான் டிஃப்ரென்ஸ். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 64 சீட்டு. 3 டயர் ஏசி அப்படின்னு சொல்லுவாங்க இதை. 3 டயர் ஏசிங்கிறது என்னென்னா, first lower berth, side berth, upper berth அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் சைடில் வர லோயர் பர்த்து, அப்பர் பர்த்துன்னு சொல்லுவாங்க. ஸோ இதுதான் வந்து 3 டயர் ஏசி அப்படின்னு சொல்லக்கூடிய காரணம். இதில் வந்து நார்மலாக இருக்கக்கூடிய 3 டயர் ஏசி இது. இதில் 64 சீட்டு இருக்கும். சரி, இப்போ 3 tier AC economy coach எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுதான் அதோட கோச் பொசிஷன். அதே பெட்டியோட அதே அளவு தான் இருக்கும். ஆனால் 64 சீட்டு இருந்த இடத்துல 70 சீட்டு இருக்கும். இதில் பாருங்கள், கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்க மாதிரி இருக்கும், இதில் கொஞ்சம் நெருக்கின மாதிரி இருக்கும். அதோட என்னென்னா, இப்போ இந்த செகண்ட் சீட்டும் இப்போ இதை எடுத்துக்கலாமே, இடையில இருக்கக்கூடிய இந்த எடுத்துக்கலாமே. இப்போ இந்த 27th சீட்டும் 28th சீட்டும் பார்த்தீங்கன்னா நேருக்கு நேராக இருக்காது, ஒரு மாதிரி கோணலாக இருக்கும். அதே போல் இப்போ நம்ம இந்த லைன்ஸ் இருக்குது பாருங்கள். இந்த லைன்ஸ் வந்து உங்களுக்கு நேராக இதில் காட்டியிருக்காங்க, ஆனால் நேராக இருக்காது, கொஞ்சம் கோணலாக இருக்கும். அதாவது என்னென்னா, இந்த பக்கம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும், இந்த பக்கம் கொஞ்சம் நேருக்கு நேராக நெருக்கிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் கேப் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ இதுதான் டிஃப்ரென்ஸே தவிர இதுலேயும் அதே மாதிரி தான். உங்களுக்கு வந்து இதில் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இது ஒரு கூப்பு, இது ஒரு கம்பார்ட்மெண்ட்டு, இது ஒரு கம்பார்ட்மெண்ட்டு, இது ஒரு கம்பார்ட்மெண்ட், இது ஒரு கம்பார்ட்மெண்ட், இது ஒன்று, இது ஒன்று, இது ஒன்று, ஈவனாக இருக்கும். ஆனால் BM3 அதாவது எக்கனாமிக் கோச் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கோணலாக இருக்கும். இது பாருங்கள், இது இப்படி இருக்கா, அடுத்து இது எப்படி இருக்கும், அடுத்து இது எப்படி இருக்கும், கொஞ்சம் கோணலாக இருக்கும். நீங்கள் எது பெஸ்ட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது எக்கனாமி பெஸ்ட்டா இல்லை நார்மல் பெஸ்ட்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கேப் வந்து அந்த இடத்துல ஒரு பெரிய விஷயமா நம்ம கன்சிடர் பண்ண தேவையில்லை. ஏன்னா உங்களுக்கு வந்து நார்மலாக இருக்கிறத விட கொஞ்சம் கம்மியாக இருக்கும் தான் எக்கனாமிக் கிளாஸ். அதே போல் நீங்கள் ப்ரைஸை வந்து நீங்கள் அதாவது டிக்கெட் விலையை வந்து கொஞ்சம் கன்சிடர் பண்ணினீங்கன்னா, அதை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன் எது பெஸ்ட் அப்படிங்கிறத. டிக்கெட் வைஸில் உங்களுக்கு எது பெஸ்ட்டுங்கிறத நான் பின்னாடி சொல்கிறேன். அதுக்கு அடுத்ததாக நீங்கள் வந்து ஒருத்தரை நேருக்கு நேராக ஒருத்தரை நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் உட்காந்துருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, அதாவது சைடில் இருக்கக்கூடிய ஒரு இந்த கம்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களையும் இந்த கம்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களையும் நேருக்கு நேர் நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும், அவங்க உங்களோட இதுலேயே ஐ கான்டாக்ட்லேயே இருக்கணும் அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து நார்மல் 3 tier AC best. ஒருத்தங்களை வந்து கிராஸாக இருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து ஏதாவது ஒரு பொருளை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி சில விஷயங்களில் உங்களுக்கு 3 tier AC best. இல்லை ப்ரைஸ் தான் மேட்டர் அப்படின்னா அதில் எது பெஸ்ட் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆக மொத்தத்தில் உங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக போகணும், உங்களுக்கு நார்மலாக நெருக்கடி இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு 64 சீட் இருக்கக்கூடிய இது பெஸ்ட்டு.
இல்லை கொஞ்சம் எனக்கு வந்து கேப் வந்து பிரச்சனை இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு M3 வந்து பெஸ்ட்டு. சரி, இப்போ இது ஓகே. ப்ரைஸ் வைஸில் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, உதாரணமாக இப்போ நான் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா, நான் வந்து டாடா நகர் டு எர்ணாகுளம் இதே ட்ரெயினுக்கு நான் பெரம்பூர்லேருந்து எர்ணாகுளமுக்கு நான் வந்து டிக்கெட் வந்து எதில் பெஸ்ட்டு அப்படின்னு பார்க்கலாம். இப்போ இதில் எடுத்துக்கிட்டிங்கன்னா 18189ல் நான் வந்து எக்கனாமிக் கிளாஸு இருக்குது, அதே போல் 3 டயர் ஏசி இருக்குது. இப்போ 3 டயர் ஏசியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எவ்வளோ சார்ஜஸ் பண்ணுறாங்கன்னா 940 ருபீஸ் வந்து பண்ணுறாங்க. இதே வந்து நீங்கள் 3 டயர் எக்கனாமி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து 940 ருபீஸ் பண்ணுறாங்க. இதே வந்து நீங்கள் 3 டயர் ஏசி நார்மல்னால் 1020, இதே எக்கனாமி கிளாஸ் அப்படின்னா 940 ருபீஸ் ஆகுது. சரி, இதுதான் வந்து அந்த கேப்புக்கு கொஞ்சம் அமௌண்ட் வந்து ரெடியூஸ் ஆகும். மற்றபடிக்கு டிக்கெட் அவைலபிலிட்டிங்கிறது என்னென்னா உங்களுக்கு எக்கனாமியில் ஒரு முடிஞ்சளவு சீக்கிரமாக தீந்துடும். அதே நீங்கள் ஏசி கம்பார்ட்மெண்ட் அப்படின்னா உங்களுக்கு டிக்கெட்ஸ் வந்து கொஞ்சம் நிறையா இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த அமௌண்ட் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால அதில் வந்து உங்களுக்கு வந்து டிக்கெட்ஸ் தீந்துடும், இதில் வந்து கொஞ்சம் டிக்கெட்ஸ் வந்து இருக்கும். ஸோ இதுதான் வந்து ஏசி 3 டயருக்கும் ஏசி எக்கனாமிக்கும் உள்ள மேஜர் டிஃப்ரென்ஸ். ஒன்று ப்ரைஸு, இன்னொன்று கேப்பு, அவ்வளோதானே தவிர மற்றபடிக்கு எந்த டிஃப்ரென்ஸும் கிடையாது. ஈவன் இப்போ நீங்கள் நைட்டில் வந்துட்டு இப்போ நீங்கள் வந்து ஒரு இன்னொரு டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து B1 கோச்சில் வந்து இப்போ நீங்கள் இதுக்கு இதுக்கு இடையில ஏதாவது ஒரு பலகை மாதிரி நீங்கள் நேராக போட்டு ஒரு உட்கார்ந்தீங்கன்னா கூட உட்கார முடியும். அதே வந்து நீங்கள் வந்து M3 கோச்சில் வந்துட்டு நீங்கள் உட்காரணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து உட்கார முடியாது. ஏன்னா இது வந்து கொஞ்சம் கிராஸ் வாக்கில் இருக்கும். ஸோ இதுதான் வந்து M1 கோச்சுக்கும் B1 coach, அதாவது M1 அப்படின்னா நம்ம எக்கனாமிக் கோச்சுக்கும் B1 அப்படின்னா நார்மல் கோச் 3 டயருக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ். ஓகே வியூவர்ஸ், இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.